வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So இன்றைக்கி கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு நைட்டு இன் Vishal வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காருங்க. ஸோ என்னென்னு நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த சேனல் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஜிம்மு போயிருப்பார் போல் இருக்குது நைட்டு. நைட்டில் நைட்டில் தான் ஜிம்மு பண்ணுவார் போல் இருக்குது. ஸோ ஜிம் போயிட்டு கேப்பை போட்டு மூஞ்சியை மறைச்சது மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா, பூனைக்குட்டியை உட்காந்துட்டு பூனை பூனைக்குட்டியை வந்து ஒரு கொஞ்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காரு. ஸோ இவ்வளோ ஃபிட்னஸ் ஃப்ரீக்காக, அதாவது நைட்டு கூட ஜிம்மு மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நைட்டு கூட அட்டன் பண்ணுறாப்புல. ஸோ அந்த மாதிரி ஃபிட்னஸ்க்கு வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்கறதுனால தான் ஒரு வேளை அஞ்சு லட்சம் எடுக்க முடிஞ்சதோ என்னமோ தெரியல. மேபி அது ஒரு ரீசன்ஸாக இருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனியாக தான் இருக்காப்புல. ஸோ பிக் பாஸ் வீட்டில் சொன்னது மாதிரி இன்னும் அவங்க அம்மா அப்பாவோட சேரலை போல இருக்குது. ஸோ அன்சிதா கூட சொல்லியிருப்பாங்க, தயவுசெய்து உங்கள் அம்மா அப்பாவோட போய் சேர்ந்து இருடா அப்படின்னு. ஸோ ஏன்னா அவங்க அப்பாவோட சம் சில பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு இப்போ வந்து Vishal வந்து தனியாக தான் இருக்கார் அப்படின்னு வந்து அவரே சொல்லிகிட்டு இருந்தார். ஸோ அதுதான் அன்சிதாவும் Vishalும் சேர்றதுக்கான ஒரு ரீசன். ஆஃப்டர் அந்த ஃப்ரீ ஸ்டாஸ்க்கு அப்புறம் அன்சிதா வந்து அட்வைஸ் பண்ணி, நீ போய் உங்கள் அம்மா அப்பாவோட சேர்ந்து இருடா, அதான் நல்லது அப்படின்னு சொன்னோன்னே அதை வந்து Vishalுக்கு பிடிச்சி போய் அதிலேருந்து ரெண்டு பேருக்கும் பாண்டிங் வந்து கூட கொஞ்சம் அதிகமாகிடுச்சு அப்படின்னு வந்து Vishalே சொல்லியிருக்காரு. ஸோ இன்னும் வந்து அவங்க அவர் வந்து நான் அவங்க அம்மா அப்பாவை போய் சேரலை அப்படிங்கிறது வந்து நல்லாவே தெரியுது. ஸோ பார்க்கலாம் இனிமேல் என்ன நடக்குது அப்படின்னு. See you.